Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங் ரிலீஸ் இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட name Kingdom of the Planet of the Apes. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மூன்று பாகங்களோட கண்டினியூட்டி தான். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே சீசர் குரங்கு இறந்துட்ட மாதிரி காட்டுறாங்க. சீசர் குரங்கு யாருங்கிறது இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பாகங்களை பார்த்துருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். சீசர் குரங்கு தான் அந்த குரங்கினங்களை எல்லாம் வழி நடத்திட்டு வந்த குரங்கு, தலைவன் மாதிரி இருந்த குரங்கு. அந்த குரங்கு இறங்கி இறந்துட்ட மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே காட்டுவாங்க. நெக்ஸ்ட் பல வருஷம் கழிச்சு ஸ்டோரி கன்டினியூ ஆகும். இப்போ காட்டுறப்ப புதுசா ஒரு குரங்கு கூட்டத்தை காட்டுவாங்க. அந்த குரங்கு கூட்டம் தங்களை கழுகு கூட்டம்னு சொல்லிக்குவாங்க. அவங்க கழுகுகளை வளர்த்து அது மூலம் இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்தோட தலைவனோட பையன் தான் நோவா. நோவா தான் இந்த படத்தோட ஹீரோ. அந்த நோவா குரங்கு கொஞ்சம் புத்திசாலியான குரங்கு. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில சடனா அந்த கூட்டத்தை வில்லனோட குரங்கு கூட்டம் வந்து அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணிட்டு தலைவன் குரங்கு கொன்னுட்டு, அதாவது நோவாவோட அப்பாவை கொன்னுட்டு அந்த குரங்கு கூட்டத்தை எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி தான் வில்லன் இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் நோவா எப்படியாவது வில்லன் கேங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட தன்னோட இன குரங்குகளை காப்பாத்தி கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகுது. போற வழியில நோவாவுக்கு சப்போர்ட்டா சீசரோட இருந்த குரங்குகள்ல கடைசியா உயிரோட இருக்க வயசான குரங்கு ஒன்று சப்போர்ட்டு வருது. நெக்ஸ்ட் மேங்கிற ஹியூமன் ஒரு பொண்ணு, அவங்களும் சப்போர்ட்டுக்கு கூட வராங்க. இந்த மூணு பேரும் வில்லன் இருக்க இடத்த நோக்கி கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, நோவா தன்னோட கூட்டத்தை காப்பாத்தினானா இல்லையா, வில்லன் குரங்கு எதனால இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Kingdom of the Planet of the Apes. First இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான விஎஃப்எக்ஸ், ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் தரமாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். விஎஃப்எக்ஸ் ரொம்ப அல்டிமேட்டு. ஏன்னா இந்த படம் ஃபுல்லாகவே கற்பனையாக நடக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க எல்லாம். ஏன்னா முக்கால்வாசி இந்த படத்தில் கிராஃபிக்ஸில் விஎஃப்எக்ஸில் உருவாக்குனா குரங்குகள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். சின்ன சின்ன விஷயங்கள், அந்த குரங்குகளோட முகபாவனைகளை கூட சூப்பராகவே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த குரங்குகளோட எக்ஸ்பிரஷன்ஸ், ஃபைட் சீக்வன்ஸ் எல்லா இடங்கள்லையும் விஎஃப்எக்ஸ் ரொம்ப தத்ரூபமாகவே இருக்கும். ரியலாக நம்ம அந்த ஒரு குரங்கு உலகத்துக்குள்ளே போன மாதிரி தான் இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணுமே படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட production design work. Production design ஒர்க்கும் இந்த படத்தில் சூப்பராகவே இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல நல்லாவே காட்டியிருந்தாங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த வில்லன் இருக்க பெரிய இடம் ஒரு ஷிப் பேஸில் இவன் அந்த குரங்குகள் வந்து உருவாக்கி வச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த கழுகு கூட்டம் இருக்கிற இடங்கள்ல அவங்க செட் பண்ணியிருக்க செட் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சூப்பராகவே இருந்துச்சு. சில இடங்கள்ல அவங்க விஎஃப்எக்ஸும் யூஸ் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் செட் ஒர்க்குங்கிறது இந்த படத்துக்கு பாசிட்டிவ்னே சொல்லுவேன் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன். என்னதான் இந்த படத்தை டெக்னிக்கலாக சூப்பராக பண்ணியிருந்தாலும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் நம்ம பார்த்து பழகணும் ரொம்ப பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான். நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் அங்கங்கே வர ஆக்ஷன் சீக்வன்ஸில் படம் பரபரப்பாக போகுது. இருந்தாலும் நிறைய இடங்களில் படம் கொஞ்சம் டல்லாக போகிற மாரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஸோ அது இந்த படத்தோட நெகட்டிவ்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் வில்லன் கேரக்டரை இவங்க ரெடி பண்ணியிருந்த விதம். வில்லன் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாம். வில்லனுக்கு சப்போர்ட்டாக ஒரு தளபதி மாரி ஒரு கேரக்டரை காட்டியிருப்பாங்க. அந்த கேரக்டர் தான் நோவாவோட அப்பாவை கொல்லும். அந்த கேரக்டரை பார்க்குறப்ப நமக்குள்ளே உருவாகிற பயம் கூட மெயின் வில்லனாக காட்டுற குரங்கு கேரக்டரை பார்க்குறப்ப உருவாகலை. கொஞ்சம் வீக்காக தான் அந்த கேரக்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சுமாரான படம் தான். என்னதான் இந்த படம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எனக்கு இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் ரொம்ப பழைய story base line. Next screen பிளேயும் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இந்த ஏப்ஸ் சீரீஸில் இதுக்கு முன்னாடி மூணு பாகங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த மூணு பாகங்களும் உங்களுக்கு பிடிக்குன்னா இந்த பார்ட்டும் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அது பிடிக்காதுன்னா இந்த பாகம் பிடிக்காது. இந்த படம் மிடில் ஏஜ் பசங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஎஃப்எக்ஸ் சூப்பராக பண்ணி அந்த குரங்கு உலகத்தை நல்லாவே பண்ணியிருக்காங்க. குரங்குகளோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது. இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.